ஆ வணக்கம் வணக்கம். அந்த இதை பத்தி உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேனே, கனடால கிடைக்கக்கூடிய ம் ஆ ஆ, அது இல்லை, ஓட்ஸ் அவல், அப்புறம் கோதுமை அவல் அதெல்லாம் அனுப்பிச்சிருந்தேனே. ம். இதில் டெலிகிராம் அனுப்பிச்சிருந்தேன். டெலிகிராம் குழுவிலேயே விண்வெளி மருத்துவம் வாட்டர் தரப்புல அனுப்பிச்சிருக்கேன். எல்லா விவரமும் அதில் இருக்கு. ஆ, ஒரு கிலோவே மூணு டாலர் தான். வ- வலி ஒரு கிலோவே மூணு டாலர் மலிவு தான். ஒரு பத்து ஆ ஆ ஒரு கி ஒரு கிலோவே மூ பத்து ஒரு பத்து கிலோ பாக்கெட்டு பத்து கிலோ ப பத்து கிலோ வந்து முப்பத்தி ரெண்டு முப்பது டாலர் தான். முப்பத்தி ரெண்டு டாலர் தான். கனடாவில் உற்பத்தி ஆகுது. அது மாதிரி கோதுமை விலை கம்மி தான். கோதுமை அது எல்லாமே அந்த அவுல் தான். அந்த அவுல் வந்து நமக்கு ரொம்ப தேவை தான். இந்த உட்சூத்து குழந்தைகளுக்கு ரொம்ப தேவை தான். நம்ம நார்ச்சத்து தானே அதிகமாக கொடுக்குறோம். வெங்காயம்ங்கிறது நூறு விழுக்காடு நார்ச்சத்து தான். அதோட இந்த அவல் போட்டு கலந்து சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இதுலேயும் நார்ச்சத்து இருக்குது. அதே நார்ச்சத்துக்கு நல்லா வெளிக்கு போயிடும், நோய் வராது. சுவை வேணா கொஞ்சம் அப்படி கூட்டிக்கிட்டு அப்படி ஏமாத்திட்டு போகலாம். நாம இப்படி இப்படி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நோயே வராது. இதவே சாப்பிட்டா போதும். இதை சாப்பிட்டுட்டு தண்ணி மட்டும் மருந்து மாதிரி குடிச்சிட்டே வந்தாங்கன்னா நோயே வராம மத்த எந்த உணவு பழக்கத்துக்கும் இந்த கடையில் அந்த கடையில் போய் வாங்கி கொடுக்கறத யாரு? நீங்கள் தான் வாங்கி கொடுப்பீங்களா கடையில் போய் குழந்தைகளுக்கெல்லாம்? அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் தான் கொடுப்பீங்களா? வீட்டை நீங்கள் வீ அங்கே நேரில் கடையில் கூட்டிட்டு போய் வாங்கியே கொடுப்பீங்களா? எப்படி இந்த மாதிரி உணவெல்லாம் எப்படி க எப்படி வீட்டுக்குள்ள வருதுன்னு கேட்குறேன். அந்த பசங்களுக்கு அந்த அஹ், நீங்க நீங்க தானே பழக்கி விட்டுருப்பீங்க அதைய. ம். அவங்களுக்கு அறிவே கிடையாதுங்க. குழந்தைகளுக்கு என்ன அறிவு இருக்கும்? ம். பெற்றோர்களுக்கு அந்த அ- ஏன்னா அந்த குழந்தைகள் அவங்க பெ- அந்த இங்கிலீஷ் குழந்தை பெரும்பாலும் இங்கிலீஷ் குழந்தை தானே வரும். கன்னடா குழந்தைக்கு தானே வர்றாங்க. இல்ல, அதுல எவ்வளவு பெரும்பாலும் இருப்பாங்க இங்கிலீஷ் கன்னடா நாட்டு குழந்தை தானே அது பெரும்பாலும் இருப்பாங்க.
அதெல்லாம் சரிதான். அது கனடா கனடா நாட்டுக்கார் சொந்தக்கார பள்ளி சார். கனடா அரசு பள்ளி தானே அது. ஆ அரசு பள்ளி தான். அந்த இடத்துல பொதுமக்கள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்களோ அந்த மக்கள் இருப்பாங்க. கன்னடியன் நிறைய இருந்தா கனடா நாட்டுக்காரர் இருப்பாங்க. ஆ, பிரெஞ்சு ம- ர- கனடா நாட்டில் பார்த்தா ரெண்டு மொழி தாய்மொழி. ஒன்று கனடா மொழி, இங்கிலீஷும் பிரெஞ்சு தானே கனடா அங்கே மொழி, அரசு மொழி இல்லையா? பிரெஞ்சும். ஆ, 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 பார்த்தேன் எல்லாத்தையும் நேற்று பா எல்லாம் முழு விவரம் பார்த்தேன். என்ன தயாரிக்கிறாங்க, என்ன உற்பத்தி பண்ணுறாங்க, எல்லா காய்கறி என்ன பார்த்தேன் நான். அது என்ன என்ன மலிவாக இருக்குது எல்லாமே பார்த்தேன் நான். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாக்ஸ் எல்லாம் வருது. அதனால அதுக்கு தான் சொல்கிறேன், குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? அது காட்டு மிராண்டிகள் தானே. நல்ல வேலை நாம தப்பிச்சு போகிறதே பெரிய விஷயம்னா. இப்போ நம்ம உணவு வந்து ஆரோக்கியத்தை தர்ற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. உணவு ஆரோக்கியத்தை தர, அப்புறம் அந்த மருத்துவ செலவு கொண்டு இருக்கு இல்லை. எந்த நோயாளி, எந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்காங்க? ஒரு குழந்தைகள் ஆரோக்கியம் கிடையாது. எல்லாம் நோயாளிகளாக தான் மாற போகிறாங்க. அடிப்படையே நோயோடு தான் வர்றாங்க. அடிப்படையே உள் சுத்தம் பண்ணாத குழந்தைங்க தானே. கொடுமை கொ- கொடூரம் கொடூரம் கொடூரம். அதில் காரணம் என்ன? அந்த கொழுப்பு, அந்த பீஸா கொழுப்பு, அஹ், அதிகப்படியான கொழுப்பு மாவை தின்னு அஹ், அதுதான் கொடுமை கொடுமை அதெல்லாம். நம்ம குழந்தைக்கு வராம இருக்க சொல்லி இருப்பாரு. இவ்வளவுதான் சாப்பிட்றாங்கல்ல. இவ்வளவு சாப்பிட்ற குழந்தைகளுக்கு கொடியமான சக்கரை நோய். குழந்தைகளுக்கு தெளிவுபடுத்திடணும். குழந்தைகளுக்கு பாடம் நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டே மூணு பேர் தான் இருப்பான் ஆசிரியர். மூணு பேர் தான் இதுல முக்கியமானது. அதாவது ஆரம்ப பள்ளி ஆசிரியரும் பெற்றோர்களும் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் தான் ஒரு எடுத்துக்காட்டா இருப்பாங்க. இப்ப இப்ப இருக்கிற நம்ம பெற்றோர், இப்ப பெற்றோர்னா என்ன தெரியுமா? நாம தான் பெற்றோர். ஆசிரியர்னா குருகுல கல்வி ஆசிரியர். அது இவங்க கிடையாது. அவங்க ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. இங்க பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் உண்மை. நீங்க நீங்க என்ன மாதிரி உணவு பழக்கத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிற நம்ம குழந்தைகள் முக்கியம். சாதாரண விஷயம் இல்ல. நாளைக்கு வந்து கடுமையான சர்க்கரை நோய் வந்துட்டு யார் தீர்க்க போறாங்க? அது ஒருத்தரும் தீர்க்க முடியாது. யா- அவ்வளவுதான். சர்க்கரை நோய் சர்க்கரை நோய்ங்கிறது சர்க்கரை நோய்ங்கிறது உடம்புல இருக்கிற மரபணு முடிவு செய்யறது. சர்க்கரை நோய் என்பது உடம்புல இருக்கிற மரபணு முடிவு செய்யறது. மரபணு என்ன நோயை வேணாலும் மாத்தி விடும். மரபணு ஏன் அது சர்க்கரை நோய்ங்கிறது சொல்றாங்க இல்லையா, அது ஒரு நோய் தான். அது நோயே கிடையாது. ஆனால் அங்க இருக்கிற மரபணு முடிவு செஞ்சு இவனுக்கு சர்க்கரை நோயின்னு மாத்தி விடுது, இவனுக்கு புற்றுநோயின்னு மாத்தி விடுது. அது அது பாட்டுக்கு முடிவு எடுத்துட்டு போயிடும். அது பாட்டுக்கு முடிவெடுத்துரும். பயங்கரமான ஆபத்தானது. அதனால அதனால போக போக நீங்க இதை அப்படியே கொடுத்து கொடுத்து பழக்கிட்டு அஹ், ஆரோக்கியம் முக்கியமானது. ஏன்னா இது ஆரோக்கியத்துல யாரும் கை வைக்க முடியாது. அரசாங்கத்துக்கு என்ன தெரியும்? அரசாங்கத்துக்கு ஆரோக்கியத்தை பத்தி என்ன தெரியும்? இது நம்ம நாட்டு நம்ம நம்ம எங்க நாட்டு பண்பாடுன்னு சொல்லிட்டு போயிடணும். என்னது எங்க எங்கள் உணவு பழக்கம் இதுதான், எங்களோட உணவு பழக்கம். உங்க உணவு பழக்கத்தை யாரும் கட்டாயப்படுத்த முடியாது இல்லையா? நீங்க உங்க சாப்பிட்ற உணவு வந்து அரசாங்கம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்படிலாம் கிடையாது இல்லையா? நீ என்ன வேணாலும் நீங்க சாப்பிடலாம் இல்ல அப்படின்னு அரசாங்கத்துக்கு இது என்ன? இப்ப நான் வந்து இது இங்க தமிழ்நாட்டுல இதுதான் சாப்பிடணும்னு யாரும் சொல்லவே முடியாதே. இது சாப்பிடு, இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ற அதிகாரி உலகத்துல யாருக்குமே கிடையாது. மற்ற விஷயம் அது அ, அது சரி. நீங்க வந்து அசைவம் கொண்டு போக அசை அ- அது நீங்க சைவம் தானே கொடுத்து அனுப்புறோம் நம்ம. அதுல என்ன ஃபுட் கண்ட்ரோல் என்ன மீர் ரெண்டே. குக்கீஸ் குக்கீஸ்னா அதுல என்ன குக்கீஸ்னா எனக்கு புரியல. குக்கீஸ்னா என்னது? அது சீவல் மாதிரியா என்னது? ஓஹோ! அதுக்கு பேசாம க நீங்க கடலை மிட்டாய் வச்சு விடுங்க. கடலை மிட்டாய் வாங்கி வச்சுக்கோங்க. கடலை எல்லாம் அங்க விலை அங்க எங்க அங்க என்ன எ- எண்ணெய் வித்துக்கு என்ன கம்மியா கிடைக்கும்? நட்ஸ் கொடுத்துட கூட கூடாதா? எக்கு தேவையில்லை, இந்த எக்கு தேவையில்லை, ரைட்டு. நட்ஸே கொடுத்து விடக்கூடாதுங்கிறானா? என்னடா கொடுமையா இருக்கு. நட்ஸ்ல இருந்தே எண்ணெயே எடுக்கிறாங்க. நட்ஸுங்கிறது என்ன? எண்ணெய் வித்து தான். என்னடா கொடுமையா இருக்கு. அஹ் ஆஹ் சரி, நீங்க அதுக்கு பேர் என்ன பண்றீங்கன்னா, அதுக்கு பேர் இப்படி பண்ணி விடுங்க. இந்த நட்ஸோட டேட்ஸ் கலந்து கொடுத்து விட்ருங்க. நீங்க தானே செலவு பண்ண போறீங்க. யோசனை தான் சொல்றேன். எது சாத்தி ஏன்னா நீங்க அந்த நாட்டுல இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். எனக்கு என்ன தெரியும்? ம்? அது பள்ளி கொடுத்து விடக்கூடாதா? சரி சரி, ரைட். அப்ப வெஜிடபிள் வெஜிடபிள் அவல் கலந்து கொடுத்து இது வெஜிடபிள்ல கோதுமை அவல் கலந்து கொடுத்து விட்ருங்க. அதை விட்டுருங்க. அது விட்டுருங்க. அது கீரை வேண்டாம், கீரையே வேண்டாம். அவங்களுக்கு கீரையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நம்ம பழக்கி விட்டோம், நாக்கு கெடுத்து விட்டோம், நாம கெடுத்து விட்டோம், நாம வந்து கெடுத்தாச்சு. நம்ம மெல்ல மெல்ல அ- அடி மேல அடி. இது வந்து கவனமே இப்ப இது சாப்பிட்றியா இல்லையா? நீங்க வந்து பேசாம கண்டுக்காம விட்டுருங்க. ஆமா அம்மா, மௌனமா இருந்தா அதே மாறிக்கிற ஒன்றும் சாக போறது இல்லை. பத்து நாளைக்கு நீங்க வந்து அஹ், உணவு எடுக்கலன்னு மனுஷன் சாக போறது இல்லை. அது வேற. ஆஹ் அது ஒன்றும் ஆக போறது இல்லை. சரி, அது அது உங்க கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும். அது நீங்க தான் புரிஞ்சுங்க. ஏன்னா அஹ், தாய் சொல்லை மீறி எந்த குழந்தையும் பெரும்பாலும் நடக்காதுன்னு நினைக்கிறேன். தாய் சொல்லை மீறி.
அப்பப்பா! அது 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 இந்த கடைகள்ல அங்க கடைகளை கூட்டி வ- அது கடைகளை கூட்டி படை கூட்டிங்கன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஆ சரி, சொன்ன வந்தீங்கல்ல, பதினஞ்சு வயசுல அந்த குழந்தைகளுக்கு சக்கரை நோய் கடுமையா வருதுங்கிறது அரசாங்கத்துக்கு எந்த அறிவுமே இல்லையா? ஆ? அரசாங்கத்துக்கு அறிவே கிடையாது. அடுத்தது பதினஞ்சு வயசுக்கு சக்கரை நோய் வருதுன்னா என்ன அது? அரசாங்கத்துக்கு என்ன விழிப்புணர்வு இருக்குது? அப்ப அரசாங்கம் என்ன ஹெல்த்தி ஃபுட்டு கொடுக்குதாங்க? ஹெல்த்துன்னா என்ன அதுக்கு? ஆ? கொடுமை கொடுமை. ப- பதினஞ்சு வருஷம் சக்கரை நோய் வந்து என்ன? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆ. ம். நல்லது. சரி. சரி. ம். ம். பா. அதான் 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 அரசாங்கம் எல்லாத்துக்கும் கணக்கு இப்ப அரசாங்கம் இப்ப இப்ப எங்க இப்ப புரியுது எனக்கு. அப்ப ந- அந்த வாழ்க்கையை நாம தான் செய்- அப்ப அரசாங்கம் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா கடைசியில மக்கள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் கொடுத்துட்டே அந்த மக்கள் கேட்டுட்டே இருப்பாங்க. அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, அரசாங்கம் இங்க முதியோருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லுது. ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆய- ஆயிரம் ரூபாய் கொடுக்காம இருந்தாலும் இந்த முதியோர் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆமா, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுங்கிறது ஒரு பத்து வருஷமா ஏதோ அஞ்சு வருஷமா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஆஹ் இந்த முதியோர்கள் சொல்றாங்க, அந்த உதவித்தொகைன்னு சொல்றாங்க. அது எல்லாத்துக்குமா கிடைக்குது? அப்படி கிடைக்காது. சரி, அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறனால அந்த குழந்தை அந்த அம்மா உயிரோட வர்றாங்கன்னு அப்படியே கிடையாது. அப்படின்னா அஹ் சுதந்திரம் வாங்கின காலத்துல இப்பதான் இதை நம்ம சொல்றாங்களே தவிர, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் பண்ணக்கூடிய ஏமாற்று வேலை. நம்ம கிட்ட தான் அந்த விஷயமே இருக்கு. நம்ம கிட்ட தான் விஷயம். அரசாங்கம் ஒண்ணுமே தெரியாதுங்க. அரசாங்கங்கிறது ஒண்ணுமே தெரியாது. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அஞ்சு ஆறு கோடி பேர் இருப்பாங்க. மொத்த கனடால ஆறு கோடி பேர் இருப்பாங்களா? ஏழு கோடி பேர் இருப்பாங்களா? எவ்வளவு இருப்பாங்க? ஆ, அதான் அதான். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கோடி பேர் மேல இருப்பாங்க. அத்தனை பேர்த்தையும் தனி மனிதனை கவனிக்க முடியாத சாத்தியமே கிடையாது. இப்ப எங்க நாட்டுல கூட ஆஹ், இந்த குடும்ப குடும்ப அட்டையில உணவு தர்றாங்களே தவிர, அதை அவன் சாப்பிட்டா என்ன, சாப்பிட என்ன, வாங்கினா என்ன, அதுல பேர் வருஷ வருஷம் பார்த்தோன்னா பயங்கர அது உலகத்திலேயே அதிகமான ஆஹ், உலகத்துல அதிகமா இலவசமா கொடுக்கறது உலகத்திலே தமிழ்நாடு தான் தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே மலிவு. ஹம்.
பணங்க பணம் கிடையாது. ச இரு இருபத்தி அஞ்சு கிலோ சர்க்கரை, சர்க்கரை எண்ணெய், அது பருப்பு வேட்டி பணம் திடீர்னு பார்த்தா மாசம் வருஷத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சும்மா கொடுப்பாங்க. அப்புறம் க கம்ப்யூட்டர், லேப்டாப் அடேங்கப்பா! பெரிய பெரிய பணக்கார நாட்டில் கூட இப்படி கிடையாது. பெரிய பெரிய பணக்கார நாட்டில் கூட கிடையாது. பெண்களுக்கு பெண்களுக்கு போக்குவரத்து இலவசம். இது கொஞ்சம் கொஞ்ச நாள் போச்சுன்னா எம்பிபி இது கொடுக்க போறாங்க. இது வீட்டு வீட்டுக்கு இன்டர்நெட் கொடுக்க போறாங்க. ஃப்ரீ இன்டர்நெட் வெறும் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வந்து வெறும் இரநூறுவா செலவில். இரநூறுவா செலவு என்ன ஆச்சுங்க? வெறும் ஒரு டாலர் கூட வர ரெண்டு டாலர், வெறும் ரெண்டு ரெண்டு டாலர் செலவில் இருபத்தேழு மணி நேரம் உங்களுக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வரப்போகுது. ம். இதெல்லாம் வந்து நினைச்ச அமெரிக்காவோட கூட சாத்தியம் இல்லை. எங்கே சாத்தியம் இல்லை? அமெரிக்கால கேன ஆ, ஜெர்மனி, ஜப்பான், அமெரிக்கா எந்த நாட்டிலையும் சாத்தியம் இல்லை. கொண்டு வர போறாங்க. சட்டசபையில பேசியாச்சு. இங்க எல்லாம் இலவசம் இங்க. ஆனால் ஆறு அப்படி பேசாம நீங்க தமிழ்நாடே வந்துருங்கன்னு நினைக்கிறேன். வாய்ப்பு இருந்தாலும் தலை முழுது போட்டு எல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு எப்படி இருந்தாலும் தே- என்ன அந்த எப்படி இருந்தாலும் நீங்க, ஆனா எங்க இருந்தாலும் சிக்கல் சிக்கல் தான். ஒழுக்கம், அதாவது ஆரோக்கியம் தவறிய வாழ்க்கை இருந்துச்சுன்னா எங்க இருந்தாலும் சிக்கல் தான். இங்க மட்டும் என்ன தே- இங்க என்ன தே இங்க வந்து எல்லாம் இலவசமே தவிர இங்க நோய் பெருகிட்டே போகுது. இது ஒண்ணுமே கிடையாது. அதனால எங்க இருந்தாலும் நம்ம தானே தவிர அரசாங்கம் இந்த இந்த அரசாங்கம் எது அரசாங்கத்துக்கு என்ன தெரியும்? அரசாங்கம் கொடுக்குற பணத்தை திருப்பி போட்டு என்னமோ பண்ணுது. ஆனா பெரிய சமாச்சாரம் தான். கல்வி இலவசம், கல்வி இலவசம், பள்ளிக்கூடத்தில் சேர்ந்த இலவசம், குறைந்த கட்டணம், எல்லாம் மனப்பாட கல்வி தானே. மதிப்பெண்கள் இலவச- இல- இலவசம், லேப்டாப் லேப்டாப் இலவசம். லேப்டாப் என்ன விலையாகுது? அது இலவசம். சைக்கிள் இலவசம், பேருந்து இலவசம், குழந்தைகளுக்கு பேருந்து இலவசம், பள்ளிக்கூடம் இலவசம். இன்னும் சொல்ற மாதிரி இல்லை. அறுபது வயது ஆன ஆண்கள். ஆ. ம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஆமா ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்னா ஒரு லட்சம் டாலர்னு வச்சுக்கலாம். ஒரு லட்சம் டாலரா? என்னடா கொடுமையா இருக்கு. அப்ப எஜுகேஷன் ஃப்ரீ. கடைசியில போய் இப்ப கடைசியில கொண்டு எல்லாத்தையும் சிக்க வச்சு முடிச்சிடுறாங்களே தெரியுது. அப்படி பதினெட்டு வருஷத்துலயே க- எஜுகே- ஆ?
அப்பப்பா. ம். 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 ஓ. அப்ப எல்லாரும் அப்ப அங்க அங்க வாழ்க்கையே வந்து ரொம்ப கொடூரம். ப- பேருக்கு தான் பணக்கார நாடு மாதிரி ஒரு மாயை தவிர மக்கள் வந்து ஒரு கொடூரமா தான். அப்ப அஹ், மக்கள் ஒரு அதான் கல் அந்த அடிப்படை கல்வியே அஹ், இயற்கை சார்ந்த கல்வி எல்லாமே செயற்கைக்கு போயாச்சு. நம்ம இது ஒன்றும் செய்ய முடியாது. உங்க உங்க பிரச்சனை கேட்டோம்னா உங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை, அங்க இருக்கிற அத்தனை பேத்துக்கு இதே பிரச்சனை தான் இல்லையா? ம். ஆ, அப்பா, அது இந்த எஜுகேஷன் லெவல் சொல்றீங்க பாரு, தலையே சுத்துது நமக்கு. அடங்கப்பா. ம். சரி சரி, இருக்கட்டும். ம். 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 அது அது அப்படி போடலைன்னா அது குற்றம். அது ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து ப- அந்த. சரி, இந்த அதெல்லாம் புரியுது புரியுது. அதாவது இவ்வளவு செஞ்சு கடைசியில நோயற்ற வாழ்வு கொடுக்கலன்னு என்னவா அர்த்தம்? நான் கேட்கறேன், பதினஞ்சு வயசுல ஒரு ஒரு குழந்தைக்கு சக்கரை நோய் வருதுன்னு சொல்றீங்க. அது என்னதான் இன்சூரன்ஸ் பண்ணி என்ன வரும்? அந்த குழந்தை சக்கரை நோய் வந்து அதுலயே செலவாய் அதுலயே இறந்து போக போகுது. கடுமையான சக்கரை நோய் இருந்துச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது அது குழந்தை பேருண்மை, நரம்பு தளர்ச்சி எல்லாம் வந்துரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அந்த சக்கரை நோய் வந்துட்டு அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு, வாழ்க்கையே முடிஞ்சாச்சு. அது எந்த வயசா இருந்தாலும் சரி, முடிஞ்சு போகுது. ஏன்னா அவங்க எல்லாமே வேலை செய்யாது, இன்னொரு எதுவும் வேலை செய்யாது. அப்படி இருக்கிறப்போ அந்த அது அடிப்படையே தவறா போகுது. அதாவது இன்னைக்கு சொல்லுங்க, ஆயுள் காப்பீடுங்கிற பேச்சுக்கே லைஃப் இன்சூரன்ஸ் எங்க எங்க நாட்டில் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கிற மாதிரி தான் நீங்க அஹ், நீங்க சொல்றீங்க, எனக்கு புரியுது. ஆனால் அதிலேயே பயனற்று போகிறது. ரொம்ப கொடூரமா தான் இருக்கு.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, இருக்கட்டும், நம்ம பேசுவோம். முயற்சி பண்ணுவோம். நாம ஏதோ ஒரு முயற்சி பண்ணுவோம். ஏதோ ஒன்று நடக்கும். நான் அது யாரோ ஒருத்தர் ஆரோக்கியத்தை புரிஞ்சிட்டோம்னா ஏதோ ஒரு வகையில அறவழியில. இப்ப இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க கடுமையான மன உளைச்சலோடு பொருள் இழப்பு பண்றீங்க. ம், அப்புறம் அதுதான். அஹ் அங்க யோகா பள்ளியில அங்க யோகா பள்ளியும் இருக்குது. ஆ, அது உங்களை பத்தி ஏன் நான் விசாரிக்கிறேன்னா. அதான் அதான் அதான். ம், ம், புரியுது. ம். அந்த கொடுமையில அனுபவிச்சுட்டு தான் அஹ், வந்திருக்கீங்க. ம். அப்பா, கொடுமை, சிறைச்சாலையில இருந்த மாதிரி தான். அப்ப சொந்த நாட்டு விட்டு அப்ப இப்ப அப்ப சரி, புரியுது புரியுது. ஒரு போர் நடக்கிறதுனால அதான் பேருக்கு தான் அந்த நாடு. கடைசியில் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு ஆஹ், அதான் அதான் எல்லாம் எப்படி பார்த்தாலும் உங்க அப்படி எப்படி பார்த்தாலும் பகல் இரவு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மணி நேரம் பதினேழு மணி நேரம் போட்டு மனசை உருட்டி எடுத்துடுறாங்க. அதுதான் விஷயமே. ம். இருப்புறது கொஞ்ச காலமா இதுலதான் ஆரோக்கியமா வருது. அந்த தப்பா அந்த தப்பான வழியில கொண்டுட்டு போயிட்டாங்க. இருக்கிறதே கொஞ்ச காலம். இதில் இந்த உணவு பழக்க உணவு பழக்கத்தை குறைஞ்சாதான் வாழ்க்கை நீட்டிக்குதுன்னு யாருக்கும் தெரியல. அதுதான் பெரிய விஷயமே. தலைகளா சிந்திக்கும்.
அதான் அதான் இந்த வாத இந்த வாதம் இந்த வாதம் தொடங்கிரும். இந்த வாதமே வந்துடும். இப்படித்தான் இப்படித்தான். கடைசியில ஆமா, இதுதான் அந்த மந்த நிலைன்னு பேருங்க. ஓ, அந்த விழிப்புணர்வு இல்ல, அது புரியுது எனக்கு. இப்ப உங்களுடைய பிரச்சனை தான் இந்தியாவிலும் இருக்கு, தமிழ்நாட்டிலும் இருக்கு. இப்ப நாங்களும் அதுல இருந்து தப்பிச்சு வர்றோம். ஏன்னா இப்படித்தான் இதுக்கு பேர் மந்த நிலைன்னு பேருங்க. அந்த மனநிலையில வந்து ஐந்து மனம் இருக்குது. அந்த ஐந்து மனத்துல முதல் நீங்க சொல்றது பூரா பாத்தீங்கன்னா அந்த பொருள் தேடும் வடிவம், சிதறுண்ட வடிவம், இன்ப துன்ப அஹ் பொருள் தேடும் வடிவம், தொழில் செய்யும் வடிவம், பொருள் தேடும் வடிவம், தொ- தொழில் செய்யும் வடிவம், இன்ப துன்ப காட்பட்டது மூணும் சேர்ந்ததுதான் வந்து பேரவை நிலைன்னு சொல்லுவாங்க. இதை கடக்கிறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அடுத்தது மந்த நிலை. இந்த ரெண்டிலையுமே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்துருவாங்க. இப்ப நீங்க சொல்றதுல அதில் தான் வர்றாங்க. நம்ம குழந்தைகள் அதில் தான் மாட்டிக்கிறாங்க. இப்ப அதுல இருந்து நாங்க தப்பிச்சு வரோம். இனி ஏன் நாங்கெல்லாம் தப்பிச்சு வர்றது காரணம் இதுதான். தலையே சுத்துது. ஆஹ் அடேங்கப்பா, கரெக்டாக பணக்கார நாடுங்கிறீங்க, ஒரு பொண்ணாக்கும் கிடையாது அடுத்துறாங்க. இப்ப இந்த லட்சத்துல இருந்தா இதை விட மோசமான நாடு அமெரிக்கா. இது இப்படித்தான் இதை விட மோ- இது இது எப்படின்னா இதை விட மோசமா இருக்கும்னு நினைக்கிறேன். அமெரிக்கா மோசமா இருக்கும்னு நினைக்கிறேன். ம். அதான் இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி தான். அப்ப த- இந்தியாவே எவ்வளவு பரவாயில்லையா தெரியும். ம். தப்பி தவறி கூட இனியன் வந்து கனடா வரணுங்கிற அவசியம் இல்லை. அடங்க அப்பா சாமி. இல்ல, அங்க வந்து என்னத்தை பார்க்க போறான்? ஒண்ணும் இல்ல. வெறும் அந்த கா ஆஹ் ம- அஹ் பனியும் ஆறு மலைகளும் ஏரிகள் நிறைந்த நாடுங்கிறான். அஹ் அதிக நா- அதிக ஏரிகள நாடு. அதிக ஏரி, எங்க நீர்நிலை நிறைய இருக்கு. அது எந்த நீர்நிலை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க நீங்க? நீர்நிலை இருக்குது, எல்லாம் இருக்குது, அஹ் விளையுது. சரி பார்ப்போம். அஹ் சரிம்மா, நான் கரெக்டாக ரொம்ப நேரம் பேசிட்டேன். பரவாயில்ல. எனக்கு எதுக்கு கஷ்டம்னா உங்களை எப்படியாவது ஏதோ ஒன்று தப்பிக்க வைக்கலான்னு பார்க்குறேன். எப்படி பார்த்தாலும் சிக்கல் வந்துட்டே இருக்கு. அப்ப நீ வேறு வழியில நீங்க ஒரு ம- ஆ, பரவாயில்ல. ம் ம் ம். அது பதிலுங்கிறது பதில் உங்கள்கிட்ட இல்லைங்கிறது இல்ல, அவங்களுக்கு இது தெரியாது. அஹ் என்னன்னா இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதே இடத்துல இருந்து இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன நடக்குதுங்க இப்ப, அதே வட்டத்துல வந்து அது இழுத்து உங்களை கொல்ல சாகடிக்க பாக்குறாங்க. இதுதான் அந்த மந்த நிலை பண்ணும். அந்த மந்தை அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க செருப்படி வாங்கி நோய் வாய்ப்பட்டு சீரடைகிறாங்க. அப்பதான் இது புரியும். இப்ப அவங்களுக்கு இந்த அந்த ரத்தம் வந்து அந்த கெட்டு அழுகி போய் இப்ப நீங்க பாருங்க, நோயாளிட்டு சொன்னா அவன் புரிஞ்சுக்கிறான், அவன் கஷ்டத்துல இருக்கிறான், இதுதான் தப்பிக்கிறதுக்கு வழின்னு சொன்னா புரிஞ்சுக்கிறான். இப்ப நோய் வராத நிலை, நோய் வந்து சீப், இது வந்து நோய் வராம இரு, நோய் அணுகா விதின்னு பேரு. இதுக்கு பேரு நோய் அணுகா. இது உணவு பழக்கமே தவிர உணவு ஆரோக்கியமே கிடையாது. அப்ப நாம் இது உணவு பழக்கம், இதுக்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன சம்பந்தம்? அது அடிப்படையே அங்க கை வைக்கிறோம். அதனால நீங்க போராடுறது சரிதான், ஆனால் இதுதான் அடிப்படை. உணவு சாப்பிட்றதுனால ஆரோக்கியம். உணவு வெறுமனே வெறுமனே ருசியை தவிர, வெறும் வெறுமனே மகிழ்ச்சியை தவிர இதுல ஒண்ணுமே இல்லை. அதாவது எந்த குறிக்கோளும் மற்ற மகிழ்ச்சி. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கி- திருப்பி கேட்டோம்னா பதில அவங்களும் இதுதான் பதில் வச்சு போறாங்க. இதுலதான் வந்து ஆரோக்கியம் இருக்குது. இதுல தான் நீண்ட காலம் வாழ முடியும். இயற்கையின் நோக்கமே வந்து மனிதன் நீண்ட காலம் வாழ்றது தான், வேற ஒண்ணுமே இல்லை. நீண்ட காலம் தனிமையில தான் நான் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிமை. நான் தனி மனிதனாக இருந்து நீண்ட காலம் வாரோ வாழ வேண்டும்ங்கிறது தான் இயற்கையின் நோக்கம். அதுதானே தவிர உங்களுக்காக நான் வாழ முடியாது, நான் இயற்கைக்காக நான் வாழ்ந்தாக வேண்டும். இதுதான் விஷயமா இருக்கும். இப்ப நம்ம இயற்கைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த இயற்கையை புரிய வைக்கிறதுக்கு தான். நீங்க ஒண்ணு வேண்டாம். நம்ம இந்த இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா, நம்ம உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்துல பாத்தீங்கன்னா, அந்த முதல் அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா அஹ் இரண்டு பேர் இதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதை பத்தி தெரசா நியூமான்னு ஒரு ஒரு அம்மையார் பத்தி சொல்லியிருப்பாங்க. அந்த அம்மா சொல்லுவாங்க. அதே மாதிரி கிரிபாலா அம்மையார் இந்த விஷயத்தை முடிச்சுக்கலாம் ரெண்டு நிமிஷத்துல, நேரமாச்சு. அதுல அவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருப்பாங்க, நான் இயற்கை சட்டத்தை புரிய வைப்பதற்காகத்தான் நான் உணவில்லாமல் இருக்கிறேன்னு அவங்க சொல்றாங்க. ரொம்ப ஆச்சரியமான செய்தி தான். அதாவது ரெண்டு பேரும் அதான் சொல்லுவாங்க, நான் இயற்கை சட்டத்தில் வாழ்கிறேன், மனிதன் உணவினால் வாழவில்லை, அவன் இயற்கை சட்டத்தில் வாழ்கிறான். நான் இயற்கையை புரிய வைப்பதற்காகத்தான் நான் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கேன். இப்ப நாம வந்து இப்ப நான் ஆஹ் உணவு எனக்கு ஆரோக்கியம் தர்றதா இருந்தா நான் வந்து நான் இந்நேரம் எல்லாத்தையும் அஹ், எல்லாத்தையும் சாப்பிட்ருப்பேனே. அப்படி அப்படி உலகத்துல அப்படி கிடையாதே. அஹ், உணவு தான் ஆரோக்கியம் என்று சொன்னால் ஆஸ்பத்திரி இருக்குது, மருத்துவமனை இருக்குது, எதுவுமே தேவையில்லையே. அவங்க முன்னாடியே விடை இருக்கு. நாம அதை எடுத்துக்காட்டுறோம். ஆனா பேச கத்துக்கலாம், நீங்க நல்லா பேச கத்துக்கலாம். அப்படின்னா மருத்துவமனை எதுக்கு வந்துச்சு அப்படின்னு உணவு என்ன, இதுதான் விஷயமே. இதுல எப்போ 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 கிளம்புனா அந்த பதிமூணு வயசு பதினாலு வயசு வரும்போது நம்ம புரிய வச்சிடலாம். அப்புறம் அவங்க போக அடிவாங்க அடிவாங்க. நம்ம குழந்தைகளை காப்பாற்றினா போதுமானது, நம்ம மற்றவங்க யாரும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நாம் இயற்கை சட்டத்தை புரி இப்ப நீங்க ஆரோக்கியம் ஒரு வருஷம் ஆரோக்கியம் இருக்கிறீங்கன்னா நீங்க அவங்களுக்கு முன்னாடி சாட்சியா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது வந்து அவனை சீக்கிரம் அவங்க மந்த நிலையில் இருக்கிறனால உங்களை கேள்வி கேட்டு கேட்டு இருப்பாங்களே தவிர நீங்கள் தெளிவாக்கி கொள்ளுங்கள். உங்க அவங்க கேள்வி கேட்பதே நீங்கள் உங்களை தெளிவாக்கி கொள்றதுக்கு தான். அவர்கள் உங்களை கேள்வி கேட்பது என்பது உங்களை தெளிவாக்கி கொள்வதற்கும் உங்கள் மன வலிமை உறுதியாக்கிறதுக்கும் மட்டுமே தவிர அவங்களுக்கு நம்ம கேட்கற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணுங்க அவசியம் கிடையாது. அப்படியெல்லாம் இப்ப நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சாதான் சொல்லுவேன், சொல்ல மாட்டேன். திடீர்னு ஒரு நாளைக்கு இந்த ஆராய்ச்சி வரும். இப்படித்தான் நம்ம போகணுமே தவிர கேட்கற பொழுது நம்ம சொ- அப்ப சரி கேட்கற பொழுது சொல்லி அவங்கள மாத்திரனால மட்டும் உலகம் மாறப்போகுது அப்படியும் கிடையாது. நீங்க ஒருத்தர் இருக்கிறனால அஹ், உங்களுக்கு இந்த ஆரோக்கியத்தை பத்தி புரிஞ்சுக்குது. நாளைக்கு துன்ப நாளைக்கு துன்பம் வர்றப்ப கேட்பாங்க. நாளைக்கு துன்பம் வரும், இப்ப நாளைக்கு தொண்டை வலின்னு சொன்னா ஒரு நாள் கேட்கறான்ல, அந்த மாதிரி தான். அந்த ஒரு நேரத்துல அந்த தொண்டை வலின்னு வருகின்ற கூட அவன் கேட்கறானே இல்லையா, ஏன் மருந்துக்கு போறப்ப உன் உணவு தான் பிரச்சனைங்க.
எனக்கு தொண்டை வலி வந்துச்சா? நீங்க கேட்கல, எனக்கு தொண்டை வலி வருதா, எனக்கு தலைவலி வருதா? நான் எல்லாம் உணவு பழக்கத்தை குறைச்சி சுத்தப்படுத்துறேன். நீர் தான் சுத்தப்படுத்தும். உணவுக்கும் ஆரோக்கியம். இப்ப நான் விரும்புற உணவு சாப்பிட்றேன், அப்ப விரும்புற ஆரோக்கியம் வருதா? விரும்புற உணவை சாப்பிடுகிறோம், ஆனா விரும்புற ஆரோக்கியம் கிடைக்க கிடைக்குதா? இல்லையே. விரும்புற உணவு எல்லாரும் சாப்பிடுறாங்க, அப்ப விரும்புற ஆரோக்கியம் ஏன் மட்டும் வரல? விரும்புற உணவு சாப்பிடுறீங்க, அப்ப விரும்புற ஆரோக்கியத்தை ஏன் கேட்கறீங்க? இது கோடிக்கணக்கு ஆண்டு ஆண்டு இருக்கிற பிரச்சனை அது. அப்படிதான். சரி, அதான் இந்த விஷயமா இருக்கு. ரொம்ப அருமையான செய்தி சொல்லியிருக்கீங்க. ஆஹ் அதை பாருங்க. அஹ் நீங்க செஞ்சுட்டு அப்புறம் அதை வாங்கிட்டு எனக்கு அஹ், தகவல் கொடுங்க. சரிங்களா? மறுபடியும் பேசுவோம். சரிங்களா? நன்றி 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 நன்றி. ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப அருமையான செய்தி சொல்லியிருக்கேன். பதிவாயிருக்குது, உலகத்துக்கு போய் சேரட்டுங்க. நன்றி. பயங்கரமான செய்திங்க மாமா உண்மையாலுமே.